ஸோ நண்பா, நாங்கள் இன்றைக்கி வந்து சாக்லேட் பண்ண போகிறோம். சூப்பரான சாக்லேட். ஓகே நண்பா. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் இது வந்து அரை லிட்ரு. ஸோ இது ஆயில் பால் ஊற்றுறோம். ஸோ ஃப்ரை பேனில் ஊற்றுறோம். ஸோ நல்லா சூடாக அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும் இது. ஸோ அரை லிட்ரு ஊற்றுறேன். ஸோ நண்பா, இதுதான் வந்து இப்போ பால் விட்டு நல்லா காய்ச்சணும். ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் நண்பா. அப்போதான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. இல்லை விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா இதை வந்து நல்லா கெட்டி பாலாக ஊற்றிருக்கேன். கெட்டியாக தான் ஊற்றணும், ஏன்னா சாக்லேட் பண்ணுறோம். ஸோ ஐநூறு எம்எல் போட்டிருக்கு. ஓகே நண்பா. ஸோ இது நல்லா கிண்டணும், அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இது வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஃப்ளேமும் கொஞ்சம் ஹை ஃபீல்டு ஸ்பீடில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இதாக பண்ணணும். ஓகே நண்பா. ஸோ நண்பா, இது நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு. இதோட சேர்த்து சர்க்கரையும் போட்டுற தான். ஸ்டாப் பண்ணு. ம் ஸோ இப்போ நான் வந்து இப்போது சர்க்கரை போடுறேன். சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் போட்டுங்க. ஓகே, ஒரு நூறு கிராம் சர்க்கரை போட்டுங்க. ஸோ இன்னும் நல்லா கிண்டிடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு சர்க்கரை. நண்பா, அப்போ தான் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். ஸோ இதுதான் சூப்பராக சாப்பிட்லாம், செஞ்சு அருமையாக இருக்கும். ஸோ சர்க்கரை நீங்கள் வந்து பவுடராகவும் அப்படியே நீங்கள் மிக்சியில் அடித்து போடலாம். நான் அப்படியே போட்டேன், ஏன்னா இதில் தான் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் அப்படியே கலங்கிரும். ஸோ இதை கிண்டும் போது அப்படியே நீங்கள் நல்லா கெட்டியாக கெட்டியாக அது இதாயிரும். ஸோ நல்லா இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. ம் நான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போது சாக்லேட்டு எப்படி அந்த இது வந்துட்டு இருக்கு பாருங்கள். இந்த இதே மாதிரி நல்லா மீடியமில் வச்சுட்டு, மீடியமில் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ பாருங்கள் நண்பா, நல்லா இதாகிட்டு இருக்கு. நல்லா இன்னும் கெட்டியாகணும் கொஞ்சம். ஸோ இதாகிட்டே இருக்கு பாருங்கள் நல்லா. இந்த மாதிரி வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ இது ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்தாலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் பண்ணிடணும், கொஞ்சம் நல்லா திக்காக பண்ணணும். ஸோ திக்காகிட்டே இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்லா நீங்கள் பண்ணணுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சூப்பராக அந்த இது வந்துடும், உங்களுக்கு குவாலிட்டியாக ஒரு இது வந்துடும். ஸோ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பை எப்படி பண்ணணும். வரும் நண்பா, பக்காவாக இருக்குது.
இந்த மாதிரி தான் வரணும். ஸோ அந்த இது வந்துடுச்சுன்னா உங்களுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா திக்காக வருது, வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, இந்த மாதிரி நல்லா பொங்குது பாருங்கள், பொங்கல் பொங்குற மாதிரி பொங்குது. ஸோ இது மாதிரி தான் இந்த க கன்சிடர்ஸ் கொண்டு வரணும். பாருங்கள், லெவலே மாறுது பாருங்கள் அப்படியே. ஸோ இதில் நீங்கள் ஸோ நல்லா திக் பண்ணிக்கலாம். கிண்டிகிட்டே இருங்க. ஸோ நண்பா, ஸோ நண்பா பாருங்கள் நண்பா எப்படி டிக் ஆயிடுச்சு. இந்த லெவலில் நீங்கள் கொண்டு வரணும். ஸோ பாருங்கள், இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது திக்னஸ்ஸு. ஸோ இதில் சாரி ஸோ இதில் அப்படியே இது போட்டுறோம் தான். ஸோ ஸ்பூனில் வச்சு போடுறேன். இப்போ பத்து கிராம் போட்டிருக்கேன். அதை நம்ம மிக்ஸ் பண்ணிடுறோம் தான். இப்போ இதில் அஞ்சு கிராம் அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கோகோ பவுட்ரு போட்டேன். ஸோ இதுதான் சாக்லேட்டோட லெவல். இதை நீங்கள் சூப்பராக பண்ணிடலாம் வேறு லெவலில். பாருங்கள், அந்த திக்னஸ் வந்துடுச்சு நண்பா. இதுதான். ரொம்ப விட்டிங்கன்னா ரொம்ப இதை ஆடாயிரும். ஸோ இந்த லெவல்லே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் பட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ அஞ்சு கிராம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பத்து கிராம் ஆட் பண்ணோம். ஸோ வேறு லெவலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் நண்பா. போட்டேன். ம் பாஜிக் பாஜிக் ஓகே நண்பா. ஸோ நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த இதை விடக்கூடாது.
பாருங்கள், இந்த லெவலில் வந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறக்கு. அவ்வளோதான், நம்ம சாக்லேட் ரெடி. இதை நீங்கள் அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்தா சரியாயிடும். ஸோ ஸோ ஆஃப் பண்ணியாச்சு, ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்லேயே நீங்கள் அப்படியே மெல்ட் பண்ணணும், இல்லாட்டி ரொம்ப கெட்டியாயிரும் அப்புறம். ஸோ இதில் பட்டர் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு கிராம் போட்டுக்கிறோம் நண்பா. ஸோ இதுதான் வேறு லெவலாக இருக்கும் சாப்பிட்றக்கும் நண்பா. நீங்கள் இப்போது போட்டுட்டு இது கம்மி போய்ட்டா ம் வேறு நண்பா, சென்டர் மதிக்கிறோம். ம் ஓகே நண்பா. ஸோ வேறு லெவலாக இருக்குது. அவ்வளோதான், இது ரெடி. இன்னும் கொஞ்சம் ஆற விட்டு இதை ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ண சொன்னாங்க நண்பா. ஸோ இதுதான் வேறு லெவலாக இருக்குது இப்போது. ஸோ இதில் நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு நட்ஸு எது வேணும்னா இதை ஆட் பண்ணிக்கலாம். கேசு நட்ஸு, உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு, பாதம் எதுவும் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ஆட் பண்ணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுவும் கொஞ்சம் போட்டுலாம். இதில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், மொறு மொறுன்னு. ஓகே நண்பா. ஸோ இந்த இதெல்லாம் திக்கி திக்காக இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விடணும். இல்லாட்டி உங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா சரியாயிரும். இது எல்லாமே பியூராக அப்படியே செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், வேறு லெவலாக இருக்கும். நான் மிக்சியில் போடல.
நான் வேணா எங்க வீட்டுல கேளு.
நண்பா நல்லா செம்மையாக இருக்குது. நீங்கள் என்ன மிக்சியில் போட்டுங்க, நான் மிக்சியில் போடல, நான் இப்படியே என் கையாலே நான் ரெடி பண்ணிடுவேன். ஸோ நான் பிடிச்சிக்கணும், இது கொஞ்சம் நல்லா பிடிச்சிட்டு ஒரு கிண்டு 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 கிண்டு. விஸ்கு இருந்தால் விஸ்கில் பண்ணிக்கோங்க. இந்தடா பாருங்கள், சூப்பராக இருக்குது சாக்லேட்டு. ஸோ இதுதான் பால். ஸோ இதில் நீங்கள் பாதாம் கூட கட் பண்ணிவிட்டு இது பண்ணு. ஸோ நண்பா இங்கே பாருங்கள், பாதாம் பிஸ்தா இது கம்மி விட்டா ம் பாருங்கள். ஸோ இதை ஆட் பண்ணிடுறேன். ஸோ பாதாமும் கேசு நட்ஸு, இது முந்திரி பருப்பு. ஸோ நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நல்லா ஸ்கெப்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ இதுதான் வேறு லெவலாக இருக்கும். ஓகே நண்பா. ஸோ நான் இதை பிடிச்சிக்கிறேன், நழுவிட்டே இருக்குது, வாசமே சூப்பராக இருக்குது. ஓகே நண்பா.
இதில் நீங்கள் ஆட் பண்ணாமல் இருந்தால் அது இது நான் இது வந்து நீங்கள் இது முந்திரி பருப்பு இல்லாட்டி கேசியோ நட்ஸ், இது அது என்னது பாதம், அப்புறம் இது பீனட்ஸு, கடலை, அது மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஸோ இன்னும் அப்படியே ஊற்றிடலாம் நண்பா. ஸோ ஸோ நம்ம பாருங்கள். ஸோ இது
யார் செஞ்சு தருவான்னு சொன்னா?
ஸோ இதில் வச்சு இதிலே போட்டுறேன், பார்த்துங்க
தெரியுமா? ஆரிஸ் யார் செஞ்சு தருவான்னு சொன்னா?
பாருங்க நண்பா. ஸோ இது பிளாஸ்டிக்கு.
யார் செஞ்சு தந்தான்னு சொல்லுவ? அண்ணன்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க.
எல்லாம் அவங்க அண்ணனே செஞ்சு தர சொல்லிடுவாங்க அதானே? என் பேர் தான் அதான்
ஸோ வேறு லெவலாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து
இல்லடா வேறம்மா, இப்பதான்டா ஃபர்ஸ்ட் ஒண்ணு வரும்.
அழகாக வந்துடும். நீங்கள் வேணுமா ஆயில் வேணுமா லைட்டாக ஊற்றிக்குங்க, உங்களுக்கு கீழே ஒட்டாது. ஸோ நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் எங்கே போயிட்டா?
ஸ்கெட்ச் அவுட்லைன் தந்துக்கோங்க.
ஸோ ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டுருந்தோம்.
அவன் அவனுக்குன்னா ரொம்ப
இது
ஐலஸ்
நீங்கள் இது இந்த இது
ஐலஸா
இந்த கடலை இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் கூட நீங்கள் மேலால் கூட போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அது போடாததுக்கு முன்னாடி நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இதாக இருக்காது, நல்லா ரொம்ப பாருங்க
யாரு? அப்பா
அழகாக ஊறுது.
லப்பர் பக்கத்துல வச்சுட்டு கேட்கிறது நீங்க ஒரு ஆள் மட்டும்தான்.
ஸோ நண்பா பாருங்கள், இப்போ நான் டிப் பண்ணிட்டேன். ஸோ இதில் நான் ஊற்றி வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஓகே நண்பா. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவரில் நல்லா மெல்ட்டாக இதாயிரும், நல்லா கட்டியாயிரும். ஓகே நண்பா. ஸோ இதுதான். ஓகே, கண்டினியூ பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா. கன் ஓகே நண்பா, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.